விமானம் அந்த மேகத்து மேலே போகும்போது ஏதோ நம்ம வான உலகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஃபுல்லாக சுற்றி பனி பிரதேசத்துக்கு மேலே நாம் நடந்து போகிற மாதிரி இருக்குது. அந்த விமானத்துலேருந்து அந்த காட்சியை பார்க்கும்போது உண்மையிலே அவ்வளோ பெரிய ஆனந்தமாக இருக்கும். கண்டிப்பாக அதை சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம். அதுவும் முதல் பயணம்னும் போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு ஆச்சரியமாக இருக்கும், அதிசயமாக இருக்கும். நம்ம வானத்தில் இவ்வளோ ஹைட்டுக்கு மேலே நாம் பறக்கிறோமோ என்ற ஆச்சரியத்தில் நம்மளுடைய சிறகு பறக்க ஆரம்பிக்கும். நமக்கு அந்த எண்ணத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். அதேமாரி வானத்து மேலே மட்டும் இல்லை, கடலின் மேலும் அது பறந்து போகும்போது இன்னும் ஆனந்தமாக இருக்கும். சுற்றி தண்ணியாக இருக்கும்போது அந்த தண்ணி கடலை கிட்ட பார்க்கும்போது ஒரு பெரிய சந்தோஷமே நமக்கு வரும். அந்த சந்தோஷத்தை யார் யார் அனுபவிச்சிருக்கிறீங்க? கண்டிப்பாக என்கிட்ட பகிர்ந்துக்கலாம். விமான பயணம் நீங்கள் செஞ்சவங்க யார் யாருன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.